ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் இருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், மேலும் உங்களது அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்து விஷயங்களும் எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது rasi palangal வாயிலாக டீட்டெயிலாக இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ணலாம். ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நமது டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். மேஷம் முதல் மீனம் வரையிலான ஒவ்வொரு ராசிக்கு உண்டான நேம் பக்கத்துல அந்த ராசிக்கு உண்டான லிங்கை நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ நீங்க உங்க குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கோ அல்லது உங்களுடைய நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கோ நீங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தால் கூட அந்த லிங்கை யூஸ் பண்ணிட்டு டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு அந்த லிங்கை யூஸ் பண்ணிட்டு நீங்க கண்டிப்பாக மற்ற ராசிக்கான பலன்களை பார்த்துக்கொள்ள முடியும். மேலும் நம்ம சேனலோட எப்போதுமே இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமா எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். உங்களுக்கும் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமா புதிய வீடியோக்களை பற்றின அப்டேட் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்கள். மற்றவர்களுக்கு மனசார கூட தீங்கு நினைக்காதீங்க. இந்த இரண்டு கோல்டன் ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சித்தர்கள் வாக்கின்படி உங்களுக்கு இறைவனுடைய பரிபூர்ண அருள் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 21ஆம் தேதி ஜனவரி மாதம் 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 7ஆம் தேதி. இன்றைய தினம் அமாவாசை தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி நண்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 7ஆம் இடத்தில் உள்ள சந்திர பகவான், புதனுடன் இணைந்துள்ள சந்திர பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்திற்கு மதியம் 3:09 பிறகு வந்து சேர்கிறாருங்க. எனவே 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருப்பதால் இன்றைய தினம் மதியம் முதல் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது நண்பர்களே. எனவே இந்த மாதிரியான சந்திராஷ்டம காலங்களை நீங்க கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கணுங்க. மதியம் வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ முக்கியமான வேலைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை மதியம் மேல் தள்ளி போடாதீங்க. மதியத்திற்குள்ளார முடிச்சிறது நல்லது நண்பர்களே. மேலும் முக்கியமான சில முடிவுகள் எடுக்கணும். உங்க வாழ்க்கைக்கு அந்த முடிவுகள் வந்து ரொம்ப அவசியமானது அப்படின்னு நினைச்சாலும் சரி, அல்லது முக்கியமான காரியங்கள் செய்வது, முக்கியமான செலவுகளை செய்யறது, இந்த காரியங்கள் இன்னைக்கு நம்ம செலவு செஞ்சே ஆகணுங்கிற மாதிரியான ஒரு முக்கியமான செலவுகள் எல்லாமே இன்னைக்கு நீங்க காலை நேரத்திலேயே முடிச்சிருங்க. ஏதாவது மீட்டிங் இருந்ததுனாலும் முக்கியமான ஒர்க் இருந்தாலும் எல்லாத்தையும் காலையிலேயே முடிச்சிருது நல்லது நண்பர்களே. மதியத்திற்கு பிறகு அதை செய்து கொள்ள வேண்டாம். மதியத்திற்கு பிறகு உங்க சிந்தனைகள்ல கொஞ்சம் தடுமாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் மதியத்திற்கு பிறகு எந்த காரியத்தையும் ஒத்தி வைக்காதீங்க.
காலையிலேயே முடித்து விடுங்கள். பிசினஸ் இன்னைக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்பொழுது உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் அமையக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் பெரிய செல்வ சேர்க்கை, செல்வ செழிப்பு ஏற்படக்கூடிய யோகம் உங்களுக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. உங்கள் பிசினஸ் எல்லாமே நல்ல முன்னேற்றத்தை பெறும். பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இப்பொழுது பெரிய பெரிய பண பரிவர்த்தனைகளை நீங்கள் சுலபமாக மேற்கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. மதியத்திற்கு பிறகு அந்த மாதிரியான பரிவர்த்தனைகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். மதியத்திற்குள்ளாக முடிச்சிருங்க. வீட்டை மாத்தலாமா அப்படின்ற மாதிரியான புதிய சிந்தனைகள் உங்க மனசுல வந்து இன்னைக்கு மேலோங்கும். சில அரசியல்வாதிகளோட ஆதரவு கண்டிப்பா உங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும் என்பதனால அலுவலக பணியில இருக்கிறவங்களுக்கு உங்க முயற்சிகளை கைகூட சில அரசியல்வாதிகள் உதவிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. கூடுதல் விழிப்புணர்வு இன்றைய தினம் உங்களது தொழிலில் கண்டிப்பா தேவை நண்பர்களே. வெளிப்புற விளையாட்டு அவுட்டோர் கேம்ஸ்ல இன்னைக்கு நீங்க தாராளமாக கலந்துக்கலாம். தியானம் செய்யலாம், யோகா செய்யலாம். இதன் மூலமாக உங்களது ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. வெளிநாடுகளோட உறவு வைத்திருக்கக்கூடிய வியாபாரிகள் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது அவசியம். மாலை நேரத்துக்கு பிறகு பெரிய பணப்பழக்கங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் கவனமாக சிந்தித்து செயல்படுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில பழி வாங்குறது மாதிரியான நடவடிக்கைகளை நீங்கள் மேற்கொள்ளவே கூடாதுங்க. அது திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, பழி வாங்கக்கூடிய குணம் கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களை விட்டு ஒழிய வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையை நீங்கள் தவறாக நினைக்கக்கூடிய சில சந்தர்ப்பங்கள் உருவாகும். அதனால கொஞ்சம் அப்செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மதியம் வரை ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாளாக அமையுது நண்பர்களே. பொருளாதாரம் மிகப்பெரிய வகையில் முன்னேறக்கூடிய வகையில் செல்வ செழிப்பான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுது. முக்கியமான வேலைகளை காலையிலேயே முடிச்சிருங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நமது மிதுனராசி அன்பர்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிரீன் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் 8 8ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி அன்பர்களில் யாரெல்லாம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது திட்டமிட்ட சில பணிகளில் கொஞ்சம் லேட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இழுபறியாக உங்களது காரியங்களை நீங்கள் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் ஏற்படலாம். தொழிலில் இன்னைக்கு நீங்க புதிய முயற்சிகளை கொஞ்சம் யோசித்து நிதானித்து செயல்படுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். அவசரப்படாதீங்க. எந்த விஷயத்திலையும் நீங்கள் முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள்ல அவசரப்படாமல் இருக்கிறது நல்லது.
திருவாதிரை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடிய மறைமுகமான எதிர்ப்புகளை சிறப்பாக சமாளிக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. சகோதர சகோதரிகளிடம் ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்தது அப்படின்னா நீங்க தான் கொஞ்சம் இறங்கி போகணும், கொஞ்சம் அனுசரித்து போங்க. கண்டிப்பா நல்ல நாளா உங்களுக்கு அமையும் நண்பர்களே. புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் வேகம் தேவையில்லைங்க, விவேகம் தான் தேவை. வெளியூர் பயணங்கள்ல இன்னைக்கு விவேகமா செயல்பட வேண்டியது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். தேவையே இல்லாத பேச்சுக்களை, வாக்குவாதங்களை இன்றைய தினம் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். பேச்சை மட்டும் நீங்க தேவையில்லாத விஷயங்களை பேசி இந்த நேரத்தை வீணடிக்க வேண்டாம் நண்பர்களே. புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் 1க்கு 2 தடவை யோசித்து சிந்தித்து செயல்படுங்கள். இன்றைய தினம் வெற்றிகரமாக உங்களுக்கு அமையும்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.